இது வரைக்கும் ஏஐல இல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சாங்க. அது ஒரு அவங்களோட திறமையை காமிக்கிறதா இருந்துச்சு. கட்டளை கட்டியில் முருகன் கோயில் 60 அடி ஒசரத்தில் 600 அடி ஆழத்தில் விஸ்வரூப முருகன் தெரிகிறான். இதெல்லாம் ஏஐல பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்போ போர் அடிச்சு போச்சு போல. ஒரிஜினலாகவே உள்ளே இறங்கிட்டாங்க. நெசமாலுமே அதுவும் இந்த டைமில் உள்ளே இறங்கிட்டாங்க. அந்த கடல் உள் வாங்குச்சோ இல்லையோ, இவங்களுக்கு உள்ளுக்குள்ள அந்த ஆசையெல்லாம் வெளிவாங்கி ஓடிட்டு இருக்கு. திருச்செந்தூரில் முருகன் கோயில் எப்படி வந்துச்சு, அந்த முருகன் கோயிலை முடிச்சு விடுறதுக்கு எவ்வளவு பேர் முயற்சி பண்ணாங்க, அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே நமக்கு தெரியும். எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாங்க அந்த முருகனை அங்கேருந்து தூக்கிட்டு போயிடலான்ட்டு. எவனோ வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தான். என்ன பண்ணாலும் மறுபடியும் முருகன் கரைக்கு ஒதுங்கிட்டாப்புல. எவ்வளவோ முயற்சி பண்ணி அதெல்லாம் பழசு. இப்போது திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கிறது அப்படின்றது புதுசாக நடக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சுனாமி நடந்தப்போ கூட கடற்கரையோரமாக தமிழ்நாட்டு ஓரமாக இருக்க அத்தனை கடலும் பொங்கி ஊருக்குள்ள அது மாட்டுக்கு வந்துச்சு. ஆனால் திருச்செந்தூர்லேயும் இன்னும் சில இடங்கள்லையும் அப்படியே ஊருக்குள்ளே வராமல் உள் வாங்கி ரிவர்ஸில் போணுச்சு கடல். அடிக்கடி அந்த கடல் மண் அரிப்பு இதெல்லாம் வந்து உள்வாங்கி அந்த பாறை ஈரையெல்லாம் வெளியில் தட்டுப்படும் எப்பயுமே. ஆனால் அப்பையெல்லாம் கிடைக்காத விஷயங்கள் இப்போ திருதிருப்புன்னு கல்வெட்டு கிடைக்குதுன்றாங்க, சிலை கிடைக்குதுன்றாங்க. அதை கண்ணுக்கு தெரிஞ்சு கரை ஆட்டோமேட்டிக்காக ஒதுங்கிருக்கு. யாரும் உள்ளுக்குள்ளே போய் இது பண்ணி தேடலாம் கிடையாது, ஆராய்ச்சியெல்லாம் பண்ண கிடையாது, தானாக வெளியில் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தப்போ சரி இருக்கலாம், சரி எங்கேருந்தோ இருந்து வந்திருக்கலாம், இல்லாட்டி இது வரைக்கும் உள்ள புதஞ்சிருந்தது வெளியில வந்து நின்றுருக்கலாம், இப்போ அது வந்து வெளியில வந்திருக்கலாம், ஏதோ நமக்கு அந்த நம்பிக்கை நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒன்று பார்த்தேன், அழகாக செஞ்சு வச்ச முருகன் சிலை ஒன்று இருந்துச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் மொட்டை அடிச்ச பழனி முருகன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு பழனிமலை முருகன் வந்திருக்காரு, முருகா இது என்ன அதிசயம், இது நீ என்ன சொல்ல வர்ற, கிளப்பி விட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு என்னென்ன கிளப்பிடுவோ கிளப்பி விட்டாங்க. அது நல்லா தெரியும், எவனோ அது கடலுக்கு உள்ளே இருந்தது கிடையாது. எவனோ ஒருத்தன் எதுக்குள்ளேயோ இருந்து இல்லை எங்கேயோ செஞ்சு கொண்டாந்து கடற்கரையில் வச்சுட்டு நைட்டோட நைட்டாக வச்சுட்டு போயிட்டான். அது பார்க்குறவனுக்கும் தெரியும், அங்கே இருக்கிறவனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் இந்த முருகனுக்கு மட்டும்தான் தெரியாது.
அவர் ஒருத்தர் நினச்சிட்டு இருப்பாரு, நான் எதுவும் பேச மாட்டேன்றதுனால உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பீங்களடா, நீங்கள் எல்லாத்தையும் உருட்டு, வாயும் உருட்டு, என்ன வேணாலும் உருட்டு, என்னைய வச்சு ஏன்டா உருட்டுறேன்னு கேட்குறாப்புல முருகன். உண்மையில இது அதான் இதை இவங்க ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. திருச்செந்தூர் கடற்கரையை கிட்டத்தட்ட வந்து இவங்க ஒரு கண்டென்ட் கடல் ஆக்கிட்டாங்க. அவ்வளவுதான். எவ்வளோ பேர் நம்புறிய அந்த ஒரு பர்டிகுலர் முருகன் சிலை, நான் சொல்கிறது தெரியுதா? ஒரு சந்தன கலரில் ஒரு முருகன், சந்தனம் கூட சொல்ல முடியாது, அரக்கு, ஒரு லைட் அரக்கு கலரில் முருகன் மொட்டை அடித்து திருச்செந்தூர் கடற்கரையில் நிற்கிறாப்புல அருள் பாலிச்சு. அது கடல்லேருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சத்தியம் பண்ணுறாங்க. ஆமாம், முருகன் என்னமோ சொல்ல வர்றான், அவனுக்கு என்னமோ மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள உறுத்தலாக இருக்குது, முருகன் வந்து என்னமோ பண்ண போகிறான், என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போனால் எல்லாருக்கும் தான் சொல்கிறது, உள்ளேருந்து வெளியில் வந்துருக்குன்னா இன்னும் உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு கேட்டால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா இப்போ எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான்பாங்க. திடீர்னு ஒரு நாள் கிளம்பி வந்து எதையாச்சும் கொண்டு வந்து கடற்கரையில் போட்டுவிட்டு முருகன் கொண்டாந்து போட்டான், முருகன் தான் மேலே எந்திரிச்சு வந்து எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க சார். இவங்க விளையாடுறது முருகன் தான் நம்மக்கிட்ட விளையாடணும், நம்ம முருகன்கிட்ட என்றைக்கும் விளையாடக்கூடாது. இவங்க அந்த வேலையை பார்த்துட்டு எதுக்கு அந்த வேலையை பார்க்குறாங்க? எதுக்கு எடுத்தாலும் முருகா இது என்ன அதிசயம், ஈஸ்வரா இது என்ன அதிசயம், பெருமாளே இது என்ன விந்தை, எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு கண்டென்ட்டுக்காக அத்தனையும் கரெக்ட் பண்ணி திரியிறாங்க. அதான் இத்தனை நாள் ஏஐயில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், ஏஐயில் ஏதோ ஒன்று பண்ணி கடலுக்கு அடியில் முருகன் கோயில், கடலுக்கு அடியில் விஷ்ணு உருவம், படுத்து உறங்கும் விஷ்ணுவின் சங்கு சக்கரம், என்னென்னமோ போட்டு ஏஐயில் போட்டு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. பட் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, அதில் சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஏஐயை விட்டுவிட்டு ஒரிஜினலாகவே உள்ளே இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம கிட்ட. ஏன் அப்படின்னா நம்ம இதெல்லாம் பார்ப்போம், எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட்டோன்னு வைங்களேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு உடஞ்ச மயிலோட முருகன் அழுதுகிட்டு இருக்க மாதிரி கண்ணீர் சிலையோட ஒரு சிலையை கொண்டு போய் நான் கடற்கரையில் வைக்கிறேன்னு வைங்க, திருச்செந்தூர் கடற்கரையில் என்ன பேசுவாங்க தெரியுமா? என்னென்ன கிளப்பி விடுவாங்க தெரியுமா? இந்த உலகம் அழிய போகுது, தமிழ்நாட்டுக்கு பேரழிவு எல்லாமே நடக்கும்பாங்க. நல்லா தெரிஞ்சவங்க, முருகன் தான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம முருகனை காப்பாற்ற முடியாது. ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து முருகனை நாங்கள் காப்பாற்றுறோன்ற ரேஞ்சுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.